திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மூன்றாம் பத்தில் முதல் திருவாய்மொழி. திருமாலிரும் சோலை பெருமானின் எழிலில் ஈடுபடுகிறார் நம்மாழ்வார். ஆனால் பாசுரத்தில் திருமாலிரும் சோலை என்கிற பதம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு ஆரம்பிக்கிறது. திருமாலே, உனது முகச்சோதி கிரீடத்தின் சோதியாய் மலர்ந்ததுவோ? நீ நின்ற அடிச்சோதி தாமரையாய் அலர்ந்ததுவோ? நின் பைம்பொன் திருமேனி படிச்சோதி ஆடையொடும் பல்கனலாய்க் கலந்ததுவோ? கட்டுரையே. பரஞ்சோதி, சொல்லப்போனால் தாமரை நின் கண் பாதம் கையொவ்வா. தீயிலிட்டு உரைத்த நன்பொன் உன் திருமேனி ஒளிவொவ்வாது. உலகு உன்னை புகழ்வதெல்லாம் முழுதுமாக உரைக்க முடியாது போயின உன் புகழை. பரஞ்சோதி, நீ பரதத்துவமாய் உள்ளாய். உன்னை தவிர்த்த வேறோர் தத்துவம் இல்லை. ஒப்பற்றவனாக இருக்கும் நீ நின்னுள்ளே படர் உலகம் படைத்தாய். கோவிந்தா, உன் கல்யாண குணங்களை முழுதுமாக உரைக்க இயலாதவனாக இருக்கிறேன். உன் நாபிக்கமலத்தில் உதித்த இவ்வுலகு நின் மலர் உறையும் திருவுருவம் மேல் மனம் வைக்க மாட்டாதேயாகிலும் ஒத்துப்போகாத கருத்துகள் உடைய பல சமயமதி கொடுத்தாய். மலர்த்துழாய் மாட்டே நீ மனம் வைத்தாய் மாஞாலம் வருந்தாதோ? அருந்தவத்த மலர்கதிரின் சுடர் உடம்பாய் இயற்கையாகவே அமைந்த ஞானமாய் வரம்பின்றி எங்கும் இயன்றாய். வருங்காலம் நிகழ்காலம் கழிகாலமாய் உலகைச் சிறப்பாக காத்து அளிப்பாய். உனது சீர் எப்படி முழுதுமாக ஓதுவன்? ஆழ்ந்து நோக்கினால் இவ்வுலகில் ஓதுவார்கள் ஓதுகின்றதெல்லாம் நின் புகழின் பெருமையல்லால் பிறிது இல்லை. போதுவாழ் புனந்துழாய் முடியினாய் பூவின் மேல் மாதுவாழ் மார்பினாய் என் சொல்லி யான் வாழ்த்துவனே. மூழ்த்த நீர் உலகெல்லாம் படை என்று நான்முகனை நின்னுள்ளே முதல் படைத்தாய்.
கேழ்த்த சீர் அரண் முதலா கிளர்தெய்வமாய்க் கிளர்ந்து சூழ்ந்து அமரர் வாழ்த்துவார் பலராகத் துதித்தால் உன் தொல்புகழ் மாசுணாதோ? மாசுணாச் சுடர் உடம்பாய் குறைவு படாததும் விரிவாக்கத் தேவையற்றதுமான ஞானமாய் எல்லாமுமாய் எதிலும் இயன்றாய் வான் கோலத்து அமரர்கோன் வழிபட்டால் உன் பாத மலர்ச்சோதியின் ஒளி மழுங்காதோ? தொழுங்காதல் களிறு அளிப்பான் மழுங்காத கூர்மையுடைய சக்கரநல் வலத்தையாய் புள்ளூர்ந்து தோன்றினையே. மழுங்காத ஞானமே படையாக விசாலமான உலகில் அடியார்களுக்கு நீ அருள் செய்து கொண்டிருந்தால் உன் சுடர்ச்சோதி குன்றிவிடாதோ? மறையாய நால் வேதத்துள் நின்ற மலர்ச்சுடரே, முறையால் இவ்வுலகெல்லாம் படைத்து இடந்து உண்டு உமிழ்ந்து அளந்தாய். பிறையேறு சடையானும் நான்முகனும் இந்திரனும் நீ இறையாதல் அறிந்து உன்னையேத்த கம்பீரமாக நீ வீற்றிருத்தல் இது வியப்பல்ல. இவ்வாறு முடிக்கிறார் மூன்றாம் பத்தில் முதல் திருவாய்மொழியை. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.